செய்வோம். அதுதான் நம்ம குணம். எனக்கு நல்லதை செஞ்சுதான் எனக்கு பழக்கம். யாருக்கு துரோகம் செஞ்சு எனக்கெல்லாம் பழக்கம் இல்லை. நல்லதை பண்ணுவேன், நல்லதை செய்வேன், அதுதான் என் குணம். திருப்பி திருப்பி நல்லதை செய்வேன். ஆனா என்ன ஒரு கூட்டம் வந்து, நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான், இன்னமும் இன்னமும் திருந்துறதுக்காக வாய்ப்பை தொலைவல, இன்னும் என்ன செய்யலானதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்க போடலாமா, இங்க போடலாமா, இங்க ட்விஸ்ட் அடிக்கலாமா, அங்க ட்விஸ்ட் அடிக்கலாமா, பிளான்ல நடக்கும். ஆனா அந்த பிளானையே நான் முறியடிப்பேன்றது நிச்சயமாக சொல்லிக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு பார்த்து நாம பயப்படுற ஆள் இல்ல. இந்த கூட்டத்தை எதிர்த்து நிற்பேன். அந்த கூட்டத்துக்கு சவாலாக நான் இறங்குவேன். ஆனா தயங்கவே மாட்டேன். அந்த கூட்டத்துக்கு நான் தயங்கவே மாட்டேன். அந்த கூட்டம் நினைச்சிட்டு இருக்குது, அந்த கூட்டம் வந்து பிளான் தான் பண்ணிட்டு இருக்குது. எங்க வச்சு அடிச்சா ஓடிடுவான், ஒளிஞ்சிருவான், கிடையவே கிடையாது, ஓடிடுவான் ஒளிஞ்சிருவான்னு கனவு வேணா கட்டிட்டு இருப்பாங்க. அதுதான் பண்ணுவாங்க. மற்றபடி எதுவும் நான் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா பிளான் பண்ணுவாங்க, ஆனா அது காரணமான ஒரு விஷயம் இருக்கணும். அது காரணம் இல்லாத பிளானு. தப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு அந்த கூட்டம். அந்த கூட்டத்தையே எதிர்த்து நிற்பேன், கண்டிப்பாக நிற்பேன். துணிச்சலோடையும் சவாலோடையும் நான் கண்டிப்பா நிற்பேன். அதுக்கு நான் தயங்க மாட்டேன். இது இது சவாலாக நான் சொல்லுகிறேன் அந்த கூட்டத்துக்கு. நல்லதுக்காக ஒண்ணு, என் தாத்தா பாசத்தை சூடு ஊட்டி வளர்த்தாரு. இந்த மாதிரி பச்சோந்திங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் கூத்துன்றது உண்மையாக சொல்லுகிறேன். ஆனா எப்பயாச்சும் என்னை முடிச்சிடலான்னு தான் திட்டம் போட்டுட்டு இருக்குது. அந்த திட்டத்தை நான் கண்டிப்பாக முறியடிப்பேன். அவங்க போடுற ஒவ்வொரு திட்டமும் முறியடிப்பேன் நிச்சயமாக நான் சொல்றேன் மக்களே. அந்த கூட்டம் பிளான் தான் பண்ணுது, என்ன பிளான் போடுது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனா இதுக்கெல்லாம் நாம பயந்து போக மாட்டோம். நாம கோழை இல்லை, வீரன்றதை நிரூபிச்சு காட்டுவோம். இது சவால். நான் வந்து யாருக்கும் நான் போட்டி இல்லை. நான் வந்து யாருக்கு யாருக்கும் நான் போட்டி இல்லை. நான் போட்டின்னு எடுத்தா அது களம் வேறமா இருக்கும். போட்டியா அதுல நான் அப்படி நான் விட்டதுன்னா அப்ப அந்த போட்டி, அந்த சவால் போட்டி வேற.
இதுதான் உண்மையாக சொல்கிறேன். எனக்கு வந்து பயமும் கிடையவே கிடையாது. பயம் தப்பு பண்றவங்க பயந்துட்டு கிடக்குறாங்க. செஞ்சுட்டேன். இதுக்கு தப்பு செய்யறது யாரா இருந்தாலும் இந்த கதிரவன் நான் எடுத்த முடிவுல பின்வாங்க மாட்டேன். அந்த எம் கதிரவன். அது துணிச்சலோடையும் கம்பீரத்தனமாகவும் நம்ம இருப்போம் மக்களே. நல்லதா செய்வோம், நல்லதா பண்ணுவோம், நல்லதா பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுதான் உதவி செய்வோம். இதுதான் நம்ம மனிதாபிமானம், நம்ம எண்ணங்கள். அவ்வளவுதான். நல்லதா பண்ணிட்டு போறோமே. இதெல்லாம் எப்ப முடிச்சிடலாம், எப்ப முடிச்சிடலாமா அப்படின்னு தான் ஒரு கூட்டம் வந்து எனக்கு வந்து பிளான் பண்ணுது. அந்த கூட்டம் பிளான் பண்ணிட்டு இருக்குமே, எவ்வளவு பிளான் பண்ணுமோ பண்ணிட்டோங்க, எதிர்த்து நிற்பேன். ஆனா எத்தனை எதிரிகள் வந்தாலும், எத்தனை பச்சோந்திகள் வந்தாலும் நான் சவாலாக இருப்பேன். துணிவோடையும் வீரத்தோடையும் நான் கண்டிப்பாக நிச்சயமாக இறங்குவேன். செம்பிளி வம்சத்தை செம்பிளி வம்சமாக நிற்பேன்றது உறுதி. இது நியாயம். ஆனா பிளான் பண்றேன், கவுத்தரலாம், சாச்சரலாம், முடிச்சிடலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்டு இருக்குது. இவனை எப்படியாச்சும் சாட்சி போடலாமா இப்ப அந்த கூட்டம் பிளான் பண்ணுது. அந்த கூட்டத்துக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்குதுல்ல, மறுபடியும் களத்துல நம்ம இறங்கி காட்டணும்ல மக்களே. காட்டாதான் நம்ம ஆட்டம் என்னன்னு நம்ம காட்டணும். ஆனா ஓடி ஒளியிற ஆளுல இல்ல நம்ம. ஆனா இதெல்லாம் என்ன தெரியுமாங்க, இது தேவையில்லாத வேலை. ஆமா, இது எதுக்கும் புரோஜனம் இல்லாத வேலை. சரி, என்னதான் பண்றாருன்னு நானும் பாத்துறேன்னு பொறுத்து போனேன். ஆனா சில பேர்லாம் நடிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். மெத்தடு அவங்களோட பேச்சு எப்படின்னு தெரியும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஊசி மூலியமா குத்துவாங்க குத்துவாங்கன்னு சொல்லுவேன். அது உண்மை. நாம எப்படி பேசுறோம், அது எப்படி நம்ம கிட்ட பழமையை வாங்கிக்கணும் அப்படின்றத பார்ப்பாங்க. பார்த்துட்டு கடைசி நேரத்துல நம்மளை வச்சு செய்ய பார்ப்பாங்க. இதுல அனுபவத்துல நான் பார்த்துட்டேன். அதுக்கு இவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்க, என்னென்னவோ பிளான் போடுவாங்க. அதையும் நம்ம கடந்து வரணும். இத்தனையும் நம்ம கடந்து வந்துட்டு இவங்க எல்லாம் ஒரு பிளான் போடுவாங்க.
நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சோம். நாம எந்த தப்பும் செய்யல. நம்ம ஏதோ ஒரு பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோவத்துல நம்ம பேசுறது தான். கோவத்துல கொஞ்சம் ஒரு ஸ்லிப்ல பேசுற விஷயம் தான். அதை வந்து அங்கேயே போய் கக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஆள் இவங்களுக்கு தூது விடுறதுக்கு ஆள் இருக்குது, தூது சொல்றதுக்கு ஆள் இருக்குது, எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது. ஆனா கதிரவனை சாச்சலான்னு கனவு கட்டிக்கிட்டு கங்காணம் கட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அது கிடையவே கிடையாது. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா. அது சொல்லுவாங்களே, அது கரெக்டு தான். இது நான் நிறைய ட்விஸ்ட்ல பார்த்தேன். இவங்க பண்ற ஒவ்வொரு பிளானும் மொக்கையே போயிருது. பிளான் போடுறது எப்படா இவனை முடிச்சிடலாமா, ஓடிடுவானா, ஒளிஞ்சிருவான், ஓடிடுவான்னு நினைச்சிட்டாங்க. ஓடி ஓடிறாள் நம்மள. அதான் மக்கள் உண்மை. சரி பாருங்க மக்களே, நல்லதை செய்யவும் நல்லதை பட்டும் உங்கள் எம் உங்கள் சேலத்துக்காரன் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. சரி பாருங்க மக்களே, நல்லதை செய்வோம். பாருங்க.